வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்பனை ஆகக்கூடிய ஒரு ஐந்து ரூபாய் நாணயங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த நாணயங்களுக்கு பின்னாடி நிறைய வகையான சிறப்பான தகவல்கள் வந்து இருக்குன்னு வந்து சொல்லலாங்க. அது என்ன என்னங்கிறத இந்த காணொலி வாயிலாக நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐந்து ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்களானது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. Jamsetji Nusserwanji Tata வை மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது அச்சடித்து வெளியிடப்பட்டிருக்குன்னு வந்து சொல்லலாம். இந்த நாணயங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இது நிக்கல் பித்தளை கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராமுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொது உபயோகத்திற்காக ஐந்து ரூபாய் நாணயங்களோ, சேகரிப்பாளர்களுக்காக ப்ரூஃப் செட் மற்றும் யூஎன்சி செட்டா நாணயங்களாக வந்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் நாணயங்களோ வந்து அச்சடித்து வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களோட முனைகளானது லீடோ எழுத்தால் வடிவமைக்கப்பட்டிருக்கு. லீடோ எழுத்துங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, நாணயங்களை படுக்கோசமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோடு கோடாக இருக்கும். இந்திய நாணயங்களில் ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அப்படிப்பட்ட வரலாறுகள் இந்த நாணயங்களுக்கு பின்னாடி நிறையாவே இருக்குங்க. இன்னைக்கு டாடா குரூப்புங்கிறது நிறைய நபர்களுக்கு பெரிய லெவலில் தெரிந்த ஒன்றுங்க. ஆனால் இந்த குரூப்பை வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக யார் நிறுவனம்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் யோசிப்பீங்க. அது வேற யாரும் இல்லைங்க, இந்த Jamsetji Nusserwanji Tata இவர் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக இந்தியாவில் அந்த தொழில்துறையை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போனவர். அதனாலேயே இவரோட வரலாறுகள் இந்திய மக்கள் எல்லாரும் தெரிந்துக்கிறதுங்கிறதுக்காக இவர் பிறந்த நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை நினைவு கூறும் விதமாக இந்த நாணயங்களோ அதே போல் இவரோட வரலாறுகளோ இந்த நாணயங்களின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் வந்து தெரியப்படுத்துறதுக்காகவே கொண்டு வந்தாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். அதனால இந்திய நாணயங்களில் ஒவ்வொரு நாணயங்களில் இருக்கக்கூடிய வரலாறுகளை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான கதைகள் இருக்கும். ஒவ்வொரு கதைகள்லையும் எக்கச்சக்க வகையான ஹீரோக்களும் இருப்பாங்க. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயத்தின் ஹீரோ இவர் தாங்க. இந்திய தொழில்துறையின் ஹீரோ இவர் தான். சரி, இந்த நாணயங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலு நாணய சாலைகள்லையுமே அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தா அந்த நாணயங்களில் நட்சத்திர குறியீடு இருக்கும். மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தா வைர குறியீடு இருக்கும். நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தா புள்ளி குறியீடு இருக்கும். இதே வந்து கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இப்போ இந்த நாணயங்களில் எந்த ஒரு குறியீடுகளும் இல்லைங்க. அப்போ வந்து கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தங்க. நான் அம்பு குறியீட்டு காட்டின இடத்த வந்து பாருங்க, இங்கே தான் குறியீடுகள் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐந்து ரூபாய் நாணயங்கள் வந்து ஒரு நார்மலான நாணயங்களுங்க. இதே கீழே இருக்கக்கூடிய இந்த ஐந்து ரூபாய் நாணயங்கள் வந்து பாருங்க, என்னப்பா ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒன்று போல தான் இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நாணயத்தின் முன்பக்கமான அந்த அசோக எம்பளம் பக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாணயங்களையும் வந்து பாருங்க. மொதல் நாணயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டினாமினேஷனோட இருக்குது. ரெண்டாவது நாணயத்தில் டினாமினேஷனே இல்லைங்க. அந்த ஐந்துங்கிற மதிப்பே வந்து இல்லை.
இது எப்படி உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு மியூல் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. கீழே இருக்கக்கூடிய ரெண்டாவது நாணயங்கள். அது என்னப்பா மியூல் வகைன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நாணயங்களின் கலவைகளால் உருவாகக்கூடிய ஒரு நாணயங்கள்ங்க. அதாவது நாணயத்தின் முன்பக்கம் ஒரு நாணயத்தின் கலவையினாலேயோ நாணயத்தின் பின்பக்கம் வேறு ஒரு நாணயத்தின் கலவையினாலேயோ உருவாகிருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக இந்த ரெண்டு நாணயங்களை வந்து பாருங்க. ரெண்டு நாணயங்கள்லையும் அந்த பின்பக்கம் வந்து சேமாக இருக்குங்க, ஆனால் முன்பக்கம் தான் வேறுபடுது. அப்போ முன்பக்கம் எந்த நாணயத்தின் சாயலாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஐந்து ரூபாயில பொதுவான வகை நாணயங்களாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நாணயத்தின் முன்பக்கமும் இந்த நாணயத்தின் முன்பக்கமும் ஒன்றா இருக்குது பாருங்க. நான் அந்த வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக அம்பு குறியீட்டு கூட காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்படி இருக்கக்கூடிய மியூல் வகை நாணயங்களுக்கு பெரிய லெவலில் மதிப்பு இருக்குங்க. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஏறு வகையை சேர்ந்த நாணயங்கள் மாதிரி தான். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பொது இதில் பெருசாக கிடைக்காதுங்க. இதை நிறைய நபர்கள் பெரிய லெவலில் விலை கொடுத்து வாங்குறதுக்கும் தயாராக இருக்காங்க. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பாம்பேக்ஸுங்கிற ஒரு பெரிய ஏழை நிறுவனம் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காருன்னே வந்து சொல்லலாங்க. எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகக்கூடிய எதிர்பார்க்கப்பட்டு கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறையா வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்கு. பொதுவாக இந்த நாணயங்கள்லாம் ஏன் வாங்கினாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் டினாமினேஷனே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நாணயங்கள்ங்க. அதனால தான் இந்த நாணயங்களை நிறைய நபர்கள் விரும்பி வாங்குறாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். இது இந்த நாணயங்கள்ல மட்டும் இல்லைங்க, இது போல் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மாடல்கள்ல கிட்டத்தட்ட மூன்று வகையான நாணயங்கள்ல இதே போல் இருக்குங்க. டினாமினேஷனே இல்லாமல் Mule coins வந்து அத்தடிச்சிருக்காங்க. அது என்ன என்னங்கிறத வரக்கூடிய கா நாட்களில் வந்து பார்ப்போங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.